ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் இருக்க பேரிச்சம்பழம் நட்ஸு வச்சு ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிபி செய்ய போகிறோம். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது இது செய்ய பாதாம் 50 கிராம், பிஸ்தா 50 கிராம், முந்திரி 50 கிராம் எடுத்திருக்கேன். இப்போது பாதாம், பிஸ்தா, முந்திரி இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்தது பேரிச்சம்பழம் 100 கிராம் எடுத்துக்கோங்க. இதில் இருக்கிற விதையெல்லாம் நீக்கிட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்தது கசகசா ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கிறேன். இது நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது அதே பேனில் 2 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பாதாம், முந்திரி, பிஸ்தா மூணு கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்தது இன்னும் ஒரு டீஸ்பூன் நெய் ஊற்றிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க பேரிச்சம்பழம் இதில் சேர்த்திடலாம். இது 2 நிமிஷத்துக்கு நல்லா கிளறி விட்டால் பேரிச்சம்பழம்லாம் சாஃப்டாகி வரும். ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அடுத்தது வறுத்து வச்சிருந்த நட்ஸு முக்கால்வாசி போட்டுக்கோங்க, மீதி கால்வாசி எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி நம்ம வறுத்து வச்சிருந்த கசகசா பாதி போட்டுட்டு மீதி பாதி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போது இது கொஞ்சம் ஆறின பிறகு ஒரு பாலித்தீன் கவர் மாதிரி எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சம் நெய் அப்ளை பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருந்த கசகசா, நட்ஸு இது ரெண்டையும் கொஞ்சம் தூவிட்டுக்கோங்க. இப்போது இது கொஞ்சம் ஆறிடுச்சு. இது இந்த கவர் மேலே போட்டு இப்போது இதை நல்லா கை வச்சு ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ரோல் ஷேப்பில் உருட்டிக்கோங்க. அடுத்தது கடைசியாக கசகசா கொஞ்சம் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா ரோல் மாதிரி உருட்டிக்கோங்க, பார்க்க அழகாக இருக்கும். அவ்வளோதான். கவரோட நல்லா டைட்டாக ரோல் பண்ணிக்கோங்க. இது இப்போது ஃப்ரிட்ஜில் 2 மணி நேரம் வைங்க. 2 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போது இது இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இதில் நம்ம சர்க்கரையே சேர்த்தாம நல்லா நேச்சுரலாக பண்ணியிருக்கோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி, குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, நம்மளோட dates and nuts roll ready ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.